கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி உங்களுக்காக. இன்று மத்தேயு நற்செய்தி 16ஆம் அதிகாரம் 15 முதல் 30 வரையுள்ள இறை வார்த்தைகளிலே நாம் நமது வாழ்க்கையிலே செய்கின்ற ஒரு பெரிய தவறு திருத்தப்பட வேண்டும் என்று இறைவன் இயேசு நமக்கு சுட்டி காட்டுகிறார். ஒரு மனிதன் தவறு செய்தால் அவரை எவ்வாறு படிப்படியாக மனம் மாறுவதற்கு நாம் அவருக்கு சந்தர்ப்பங்களை கொடுக்க வேண்டும், எவ்வாறு அன்போடு அவரை நடத்த வேண்டும் என்று கற்றுத்தருகிறார். அவர் சொல்லுகிறார், முதல்ல ஒரு மனிதன் தவறு செய்தா அதை தவறு செய்யற நேரடியாக பேசுங்க. பேசும் பொழுது அவன் ஒருவேளை தெரியாமல் செய்திருக்கலாம் அல்லது தெரிந்து செய்திருக்கலாம். நாம் இறைவார்த்தை வழியாக அந்த மனிதனோடு பேசும் பொழுது ஆவியானவர் அந்த மனிதனை மனம் மாறச் செய்வார், திருந்த ஆண்டவர் வழிகாட்டுவார். அப்படியும் திருந்தலைன்னா இரண்டு பேரை அழைத்து கொண்டு சாட்சிகளோடு அந்த மனுஷன்ட்ட போய் புரியும்படி பேசணும். சண்டை போடுவதற்கல்ல, சாட்சிகளை வைத்து நான் சொல்றதை பாருப்பா, அவர் சொல்றது தானே, இவர் சொல்றது இப்படி பாரு, எல்லாமே ஒன்னா தானே இருக்கு, நீ திருந்து மனமாறு என்று சொல்லலாம். அப்படியே முடியாவிட்டால் மூன்றாவது படிநிலை, அவரை திருச்சபையிடம், அதாவது குருக்களிடம் அழைத்து செல்லுங்கள், அவர்கள் பேசுவார்கள். அப்படியும் கேட்கலன்னா அதுக்கு பிறகு அவரை விட்டுருங்க, ஆண்டவர் அவரை வழி நடத்தட்டும், பார்த்து கொள்ளட்டும் என்கிறார். ஆனா திருத்துகிறேன் என்று சொல்லும் பேர்வழிகள் அந்த மனிதனை நேரடியாக பேசாமல் மற்றவங்கள்ட்டெல்லாம் சொல்லி முதல்ல கண்ணீர் சிந்த வைக்கிறது, பிறகு அவமானத்திற்கு உள்ளாக்குவது. இதுதான் இன்னைக்கு திருத்துகிறேன் திருத்துகிறேன் சொல்கிற பேர்வழிகளின் செயல் திட்டம். ஆனால் ஆண்டவருக்கு அது உகந்தது அல்ல. இப்போ நான் தவறு செய்தால் என்னிடம் நேரடியாக பேசினால் நான் திருந்த வாய்ப்பு உண்டு. இல்ல இன்னொருத்தர்கிட்ட போய் சொல்லும் பொழுது அது நீ அந்த தவறு செய்த என்னை அவமானப்படுத்துவதற்காக செய்கின்ற தந்திரமான சூழ்ச்சி, அது சாத்தானின் வேலை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். திருத்தப்படாத பாவம் மீண்டும் மீண்டும் பாவத்திற்குள்ளாக்கும். திருத்தணும் ஒரு மனுஷனை. அது ஆண்டவர் எவ்வாறு திருத்துகிறார் என்றால், ஒரு கையும் களவுமாக பிடிபட்ட விபச்சார பெண்ணை எவ்வாறு அவர் தீர்ப்பிடுகிறார் பாருங்க. நாமளும் என்ன சொல்லியிருப்போம், சட்டம் சொல்லுது எறிங்கடா கல்ல அப்படிம்போம். ஆனால் ஆண்டவர் அப்படி செய்யல, அன்பு பெரிது. எனவே ஒரு ஆத்மா தவறு செய்கிறது என்றால் அந்த ஆத்மாவை அன்போடும் இறை வார்த்தையின் பலத்தோடும் ஜபத்தோடும் மனம் திருந்துவதற்கான திருத்துதலாக இருக்க வேண்டும். அந்த ஆத்மா ஆண்டவருக்கு பிரியமானது, வெளியேறப்பட்டது. இன்னும் இந்த உலகில பாவங்கள் எப்படி? உடலின் இச்சை, பொருளாதாரம், இந்த இரண்டு இச்சைகள் தான் மிகவும் கூடி நிற்கின்ற இந்த காலகட்டத்தில் நாம் இந்த காரணங்களில் விழுந்து கிடக்கிற மக்களை திருத்துவதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும் என்று இறைவார்த்தை ஞானத்தோடு செய்யணும்.
அல்லாது நாம் தெரிந்தும் தெரிந்ததும் அறியாததையும் கண்டதையும் கேட்டதையும் வைத்து நாம் பேசிக்கொண்டு திரியும் பொழுது அவ்வாறு பேசுபவர்கள் தண்டனை தீர்ப்புக்கு உள்ளாவார்கள். காரணம், ஆண்டவரின் அன்பு கட்டளை எல்லாவற்றிற்கும் மேல இறைவனை நேசி, அதுக்கு இணையான இன்னொரு கட்டளை நீ உன்னையே நேசிப்பது போல பிறரை நேசி. அவர் பிறரை நேசிப்பது உண்மையானால் ஒரு மனிதன் தவறு எல்லோரும், யார் இங்கு நீதிமான், யார் பரிசுத்தர், ஒருவர் கூட இல்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவரையானால் தண்டனை தீர்ப்பிடும் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டியது, நானும் பாவிதான் ஆண்டவரே, நான் பிறரை திருத்துவதாக கூறி அவமானப்படுத்துகின்றேன் என்று நீங்கள் உணர்ந்து மனமாற ஒப்பு கொடுக்க வேண்டும். ஒரு மனிதனை திருத்துவது உடைந்த உள்ளத்தை உருவாக்குவதாக இருக்க வேண்டுமே அன்றி உடைந்த உள்ளத்தை மீண்டும் உடைத்து சுக்குநூறாக்கும் தந்திர திட்டமாக இருந்தால் அதுவும் தண்டனைக்குரியதுதான். எனவே அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஜெபிக்கின்ற இடங்களிலே, கூடுகின்ற இடங்களிலே, குடும்பங்களிலே, உறவுகள் சங்கமிக்கும் இடங்களிலே நாம் செய்ய வேண்டிய காரியம் நமது நாவினை காத்துக்கொள்ள வேண்டும். முதலாவதாக நமது உள்ளத்தின் எண்ணங்களை பரிசுத்தமாக காத்துக்கொள்ள வேண்டும். உள்ளத்தின் நிறைவிலிருந்துதான் வாய் பேசும். எனவே நமது உள்ளத்தின் எண்ணங்கள் பிறர் அன்புள்ளதாக, நமது வாயின் வார்த்தைகள் பிறரின் காயங்களை ஆற்றுவதாக, பிறரையும் என்னை போல சக மனிதன் என்று அவருக்குரிய மரியாதையை எந்த எதிர்பார்ப்புமின்றி கொடுப்பவர்களாக இருந்தால் நாம் கிறிஸ்துவின் பிள்ளைகள் என்று நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். அன்பானவர்களே, நீதி நேர்மையற்ற வாழ்வு, ஒருவருக்கென்று ஒரு பேச்சு, இன்னொருவருக்கென்று ஒரு பேச்சு, ஒருவரை திருப்திப்படுத்த பிறரை காயப்படுத்துவது, இதெல்லாம் இந்த வாசகத்திலே பொருந்தும். நீங்கள் தண்டனை தீர்ப்புக்கு உள்ளாவீர்கள். எனவே அன்பு சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் சொல்லுகிறபடி எல்லோரையும் அன்பு செய்வோம். அன்பு பிறரை மன்னிக்கும், ஏற்றுக்கொள்ளும், அவரை திருத்துவதற்கான அன்பின் காரியங்களை செய்யும். உதாரணத்துக்கு நம்ம வீட்டில் உங்கள் அன்பு சகோதரன் ஒருவர் தவறு செய்கிறார் என்றால் நாம் எவ்வாறு என்ன செய்வோம்? அவமானப்படுத்துவோமா? ஊரெல்லாம் சொல்லி தூற்றுவோமா? இல்லையே, நமது குடும்பத்திற்குள்ளாக பேசி அதை முடிவுக்கு கொண்டு வரத்தானே முயற்சி செய்வோம். அப்போ என் அயலான், என் ஜெபக்குழுவிலே ஒருவர், நாம் கூடும் இடங்களிலே, பணித்தலங்களிலே ஒருவன் தவறு செய்தால் அதை நாம் வேறு மாதிரியாக திட்டமிட்டு சூழ்ச்சி செய்து அவமானப்படுத்துகிறோமே, என்ன விதத்தில் நியாயம் என்று இறைவன் இயேசு கேட்கின்றார். எனவே ஒப்புக் கொடுப்போம். அப்பா, எங்களை உம்மை போன்று பிறரை மன்னிக்கவும், பிறரை அன்பு செய்து அன்பினால் அவர்களை திருத்தவும் எங்களுக்கும் ஆவின் வரங்களை தாங்கப்பா என்று கேட்டு ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உமது அன்பின் நிமித்தம் நீர் எங்களுக்கு திருக்குமாரனை பலியாக தந்து ஒரு நண்பனுக்காக உயிரை கொடுப்பது மேலான உறவு ஒன்றுமில்லை என்று எங்களுக்கு நிரூபித்தவரே, இன்று நாங்கள் எங்கள் சக மனிதனை எவ்வாறு அன்பு செய்கிறோம் என்று உங்களுக்கு தெரியும். எங்கு பார்த்தாலும் போட்டியும் பொறாமையும், எவ்வாறு கீழே விழத்தட்டுவது, இவர் யார், அவர் யார், ஏன் இப்படி என்று எனக்குள்ளே ஆயிரம் கேள்விகளை வைத்துக்கொண்டு முகத்திலே முகமூடி அணிந்து வாழும் போலியான கிறிஸ்தவ வாழ்க்கை வாழும் எங்கள் ஒவ்வொருவரையும் அப்பா நீர் இன்று ஆவியின் வார்த்தைகளால் திருத்துகிறீரே, நன்றி. நாங்கள் உத்தம குணமுடையவர்களாய் இங்கு பிரிவினை, சண்டை, அழுக்காறு, கட்சி மனப்பான்மை, ஜாதி வெறி இவை எதுவும் இல்லாமல் இயேசுவே நீரே என் ஆண்டவர், என் தெய்வம், என் சகோதரர், என்னை வழிநடத்தும் தாயும் தகப்பனும் நீர்தான். நாங்கள் எல்லாம் ஒரு அப்பத்தில் உண்டு ஒரு கிண்ணத்தில் பருகும் உம்முடைய ஆவியின் பிள்ளைகள் என்பதை உணர்ந்து நாங்கள் தண்டனை தீர்ப்புக்குள்ளாமல் உள்ளாகாமல் நிறைவான ஆசிரியை பெற்று வாழும் பிள்ளைகளாக வாழ எங்களை வழிநடத்த வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் அன்னை மரியாளோடு சேர்ந்து துதிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென். அன்பானவர்களே, நாம் திருத்தும் என்ற எண்ணத்தோடு ஆண்டவரின் பாதத்தில் அமர்ந்து இன்னாரோடு பேசப் போகிறேன், ஆண்டவரது வார்த்தைகளை தாங்க ஜெபித்து ஒவ்வொருவரோடும் பேசுவோம். ஆன்மாக்களை இருளிலிருந்து ஒளிக்குள் கொண்டு வரும் உத்தம சீடர்களாக நம்மை மாற்றுவோம். இந்த நாளும் இனிய நாளாகட்டும். ஆமென்.